எங்களுக்கு தமிழ் ஈழமும் வேண்டாம். இளைஞர்களை உணர்ச்சி வசப்படுத்தி வெறும் வாய் சவடால் விட்டு ஏமாற்றும் தமிழ் தேசமும் வேண்டாம். தமிழ் ஈழம் என்பது பொருளாதார ரீதியாக வெற்றி கொள்ள சாத்தியமே இல்லை. இலங்கையை விட மோசமாக திவாலாகிவிடும். இலங்கையை விட மோசமான பொருளாதார சிக்கல் வந்துவிடும். ஆதலால் எங்களை இந்தியாவின் ஒரு மாநிலமாக இணைத்து விடுங்கள் என்று கோரிக்கை வைக்கிறார்கள் ஒரு பகுதி இலங்கை தமிழர்கள். ஏனென்றால் இலங்கையில் அரசு வெறும் ரெண்டு கோடி மக்களுக்கு உணவு, மருந்து, கேஸ், பெட்ரோல் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் எதுவுமே மக்களுக்கு கொடுக்க முடியாமல் தவிக்கிறது. அந்நிய செலாவணி இருப்பு இருப்பில்லாமல் ஒரு இறக்குமதியும் செய்ய முடியாமல் தவியாய் தவிக்கிறது. மக்கள் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு ஒரு நாள் ஃபுல்லா கால் கடுக்க ரோட்டிலே காவல் இருக்கிற நிலைமையில் இருக்கிறது. ஆனால் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு உலகின் மொத்த ஜனத்தொகையில் நாலில் ஒரு பகுதி மக்கள் தொகையை உள்ள இந்திய மக்கள் அனைவருக்கும் உணவு தட்டுப்பாடு இல்லாமல், அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு இல்லாமல், கேஸ் பெட்ரோல் தட்டுப்பாடு இல்லாமல், மருந்து தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்து கொள்ளும் இந்திய மத்திய அரசு தான் எங்களுக்கு வேண்டும். இவற்றை சிறப்பாக நிர்வாகம் செய்யும் மோடிஜி மனிதரே இல்லை, அவர் மாமனிதர், அதிசய மனிதர், ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகர், அவதார புருஷர். மொழிவெறியை தூண்டி மொழிவெறியை வைத்து மொழிவெறி அரசியல் நடத்தும் தமிழ்நாட்டோடு இணைக்காமல் எங்களை பாண்டிச்சேரி மாதிரி இந்தியாவின் ஒரு யூனியன் பிரதேசமாக மத்திய அரசின் நேரடி நிர்வாகத்தின் கீழ் இணையுங்கள். உங்களுக்கு கோடி நன்மை கிடைக்கும்.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இதை பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.